இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்பொழுது சகோதரன் branham, ஒரு காலத்தில் சாத்தான் வானத்தில் இருந்தவனாக பிறகு வெளியே துரத்தப்பட்டானா? அவனும் அவனுடைய தூதர்களும் கீழே பூமிக்கு வந்தார்களா? அல்லது அது யோவான் பத்முத்தீவில் கண்ட தரிசனத்தை போன்ற ஒன்றா இது? இதை ஏன் நான் கேட்கிறேன் என்றால் அது ஒரு தரிசனமாகும் என்று எனக்கு கூறப்பட்டுள்ளது. யோவான் அதை ஒரு தரிசனமாக கண்டான். ஆனால் அதுவோ உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவமாகும். நீங்கள் ஏசாயா பதினான்கு பனிரெண்டுக்கு திருப்புவீர்களானால், இப்பொழுது இவை மெதுவாக செல்கின்றன, ஆனால் எனக்கோ இவையெல்லாம் பாடங்களாய் உள்ளன. இது ஏதோ ஒரு ஒரு கால் நீங்கள் பாருங்கள், இப்பொழுது அது எனக்கு தேவைப்படவில்லை என்று நினைக்கலாம். தேவனுடைய வார்த்தையின் பேரில் பரிசுத்த ஆவியானவர் எப்படியெல்லாம் போஷிக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியாது. போஷிக்கப்படுதல் அது வார்த்தையினாலேயே இருக்க வேண்டும். ஏனெனில் பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய வார்த்தையின் பேரில் மாத்திரமே போஷிக்கின்றார். நீங்கள் அதை விசுவாசிக்கிறீர்களா? வேதம் அவ்வாறு கூறியுள்ளது. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அது சரியே. ஏசாயா பதினான்காம் அதிகாரம் இப்பொழுது நாம் பனிரெண்டாம் வசனத்திலிருந்து துவங்கப் போகிறோம் என்று நான் நம்புகிறேன். இப்பொழுது லூசிபரை குறித்து வாசிப்போம். ஓ லூசிபர், நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, வானத்திலிருந்து விழுந்தவன், அதிகாலையின் மகனாகிய பரலோகத்தை சார்ந்த ஒரு தூதன், அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, ஓ லூசிபர், நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே நடந்து விழ வெட்டப்பட்டாயே. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடப்புறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உயரத்தில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. ஆகவே நீங்கள் பாருங்கள், அது ஒரு தரிசனம் அல்ல. நிச்சயமாகவே லூசிபர் வானத்திலிருந்து வெளியே துரத்தப்பட்டான். இப்பொழுது ஒரு நிமிடம் புதிய ஏற்பாடு லூக்கா பத்து பதினெட்டுக்கு திருப்பி இயேசு என்ன கூறினார் என்பதை பார்ப்போமாக. லூக்காவின் புத்தகத்தில் இந்த கேள்விகளை புரிந்து கொள்ள முயற்சிக்க இப்பொழுது நீங்கள் வைத்துள்ள உங்கள் வேதாகமங்களை லூக்கா பத்து பதினெட்டுக்கு திருப்புங்கள். அவர்களை அவர் நோக்கி, இயேசு பேசுகின்றார். சாத்தான் மின்னலைப் போல வானத்திலிருந்து விழுகிறதைக் கண்டேன். பாருங்கள், சாத்தான் தேவனுடைய மூல பிரதான தூதனானவன். ஒரு சமயத்தில் அவன் பரலோகத்தில் வாசம் செய்தான். தேவனுக்கு அடுத்ததாக வானங்களில் அவன் ஒரு சமயத்தில் மிகப்பெரிய நபராக இருந்தான். தேவனுடன் ஐக்கியமாக அவன் தேவனுடைய வலதுகரமாக விளங்கினான். ஆகவே அவன் தன் இருதயத்தில் மேட்டிமை கொண்டவனாக ஆனான். இன்றைக்கும் அந்த விதமான வழியே ஜனங்கள் பெற்றுக் கொள்கிறார்கள் அல்லவா? தேவன் ஒரு நபரை ஆசீர்வதித்து அவன் பேரில் சிறிது நம்பிக்கையை வைப்பாரானால் பிறகு அவன் எல்லாம் தெரிந்த ஒருவன் என தன்னை நினைத்துக் கொள்ளுகிறான். பிறகு அவன் ஒரு ஸ்தாபனத்தையோ அல்லது வித்தியாசமாக தென்படுகிற ஏதோ ஒன்றையோ அவன் செய்ய ஆரம்பித்து விடுவான். ஓ லூசிபர், நீ வானத்திலிருந்து விழுந்தாயே. அது தேவன் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒருவரை தாழ்மையாக தரித்திருந்து சாந்தமாக ஒரு காரியத்தை செய்ய தேவன் அவனை அழைக்கும் வரை அந்த ஸ்தானத்திலேயே தரித்திருப்பவனையே நீங்கள் அதை விசுவாசிக்கிறீர்களா? புரிகிறதா? தேவனால் ஆசீர்வதிக்கப்பட இயலுகின்ற வகையில் உள்ள ஒரு மனிதன் மேலும் தன்னை ஒரு தூதனாகவோ அல்லது தேவனாகவோ பாவிக்காமல் இன்னுமாக தன்னைத்தான் சாதாரண மனிதனாகவே பாவிக்கின்றவனையே பெற்றுக்கொள்ள முயற்சிக்க அவருக்கு ஒரு கடினமான நேரமாயிருக்கிறது. அந்த மனிதன் ஆசீர்வதிக்கப்பட்டவுடனே, தனக்கு ஒன்று அளிக்கப்பட்டவுடன் அவன் ஒரு தேவனாக ஆக விரும்புகிறான், ஒரு தூதனாக ஆக விருப்பம் கொள்கிறான், அவன் ஒரு மகத்தான மனிதனாக ஆக விரும்புகிறான். நான் என்ன செய்கிறேனோ என்னவோ அது நான் மற்றும் என்னுடைய மற்றும் என்னுடையது அதெல்லாமே அது தவறான மனப்பான்மையாகும். தேவன் ஆசீர்வதிக்கக்கூடிய மற்றும் ஆசீர்வாதங்களை ஊற்றக்கூடிய ஒருவரை மேலும் அவர் எவ்வளவு அதிகமாக ஆசீர்வதித்தும் இன்னும் சிறியவனாக ஆகின்ற மனிதனையே அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். ஆகவே நீ ஒன்றுமில்லாதவனாக ஆகும் வரை தேவனிடமிருந்து ஒன்று முன்னால் இன்னுமாக பெற முடியாது. நீ உன்னைத்தானே சிறியவனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். தன்னைத்தானே உயர்த்திக் கொள்ளுகிறவனை தேவன் தாழ்த்தி விடுகின்றார். தன்னைத்தானே தாழ்த்திக் கொள்ளுகிறவனை தேவன் உயர்த்துகின்றார். நீ பெரியவனாக ஆகும் முன்னர் நீ சிறியவனாக ஆக வேண்டும். அப்போது உன்னாலேயே பெரியவனாக இருக்க முடியாது. உனக்குள்ளாக தேவன் பெரியவராக இருக்கின்ற வகையில்தான் நீ பெரியவனாக இருக்க முடியும். புரிகிறதா? ஆகவே இன்றைக்கு லூசிபர் பூமியின் மேல் இருந்து உலகத் தோற்றத்திற்கு முன்னே அவன் ஆரம்பித்த அந்த அதே நோக்கத்தை நிறைவேற்றத்தக்கதாக சபைக்குள் கிரியை செய்து முயற்சித்துக் கொண்டிருக்கிறான். லூசிபர் வானத்திலிருந்து வெளியே உதைத்து தள்ளப்பட்டான். சரி, இதை குறித்து வேறொன்றும் இங்கே உள்ளதென்று நான் நம்புகிறேன். எசேக்கியேல் இருபத்தெட்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். எசேக்கியேல் இருபத்தெட்டு பனிரெண்டு என்ன கூறுகிறது என்று நாம் பார்ப்போமாக. ஆகவே இதை நாம் ஆராய்வதன் மூலம் அதற்குள்ளாக உற்று நோக்கி கர்த்தர் உரைக்கிறதாவது என்ன என்பதை நாம் காண்கையில், அப்பொழுது உண்மையாகவே அவன் வானத்திலிருந்து விழுந்தானா அல்லது அது ஒரு தரிசனம் தானா என்று நாம் அறிந்து கொள்ளலாம். இருபத்தி எட்டு மற்றும் பனிரெண்டு. சரி, இருபத்தி எட்டு பனிரெண்டு இதைத்தான் குறித்து வைத்துள்ளேன் என்று நான் விசுவாசிக்கிறேன். சரி, இங்கே நாம் ஆரம்பிப்போம். இப்பொழுது இங்கே இது ஒரு மகத்தான காரியமாகும். இதன் பேரில் சிறிது பிரசங்கிக்க நமக்கு சமயம் இருந்தால் நலமாயிருக்கும் என்று விரும்புகிறேன். புரிகின்றதா? ஏனெனில் உண்மையாகவே ஏதோ ஒன்று உள்ளது. இப்பொழுது இதன் பேரில் அடிப்படையாக கொண்டு பேசுகின்றபடியால் வானத்தில் லூசிபர் தன்னைத்தானே உயர்த்திக் கொள்ள முயற்சித்ததையும் தன்னுடைய எஜமானுக்கும் மேலாக சிறிது பெரியவனாக இருக்க வேண்டும் என்றும் எண்ணினான். ஆகவே அவன் மிகாவேலுக்கு துரோகம் செய்து தனக்காக வடக்கில் ஒரு பெரிய ராஜ்யத்தை உண்டாக்கி கொண்டு கீழே வந்தான். இப்பொழுது அவனும் அவனுடைய தூதர்களும் வெளியே தள்ளப்பட்டார்கள். அந்த நபர் கேட்டது வெளிப்படுத்தல், அது வெளிப்படுத்தல் பனிரெண்டு பத்மு தீவில் கண்டது. ஆனால் இப்பொழுது இங்கே பனிரெண்டாவது வசனத்தை கவனியுங்கள். அவன் மனிதனுடைய இருதயத்தில் எப்படி உட்கார்ந்துள்ளான் என்று கவனித்து பாருங்கள். வானத்தின் கீழுள்ள ஒவ்வொரு தேசத்தையும் பிசாசானவன் தன் கட்டுக்குள் வைத்திருக்கிறான் என்பதை இங்கே எத்தனை பேர் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள்? பிசாசுகள் அமெரிக்காவை கட்டுப்படுத்துகிறது. அமெரிக்க ஐக்கிய நாட்டினுடைய அரசாங்கம் பிசாசுதான். ஜெர்மனியின் அரசாங்கம் பிசாசுதான். வானத்தின் கீழுள்ள ஒவ்வொரு நாட்டையும் இயக்கிக் கொண்டிருப்பது பிசாசுதான். பிசாசு ஒவ்வொரு நாட்டையும் கட்டுப்படுத்துகிறான். அவன் அதை செய்கிறான் என்று வேதம் கூறுகிறது. மத்தேயு நான்காம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். சாத்தான் இயேசுவை உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவருக்கு காண்பித்து அவைகள் தன்னுடையவை என உரிமை கோரி, நீர் என்னை பணிந்து கொண்டால் இவற்றை உமக்கு தருவேன் என்று கூறினான். இயேசு, சாத்தானே, நீ பொய் சொல்கிறாய் என்று கூறவே இல்லை. அவையெல்லாம் அவனை சார்ந்திருந்தன என்பதை அவர் அறிந்திருந்தார். ஆனால் வெளிப்படுத்தல் புத்தகத்தில் வானங்களே பூமியே களிகூறுங்கள், உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தரும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்களாயின, அவர் பூமியின் மேல் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்று கூறப்பட்டுள்ளது. ஆயிர வருட அரசாட்சியில் எல்லா அரசாங்கங்களும் ராஜ்யங்களும் உடைந்து போகும் என்றும் அவைகள் எல்லாவற்றின் மேலும் அவர் தேவனும் அதிபதியுமாய் இருப்பார் என்றும் இயேசு அறிந்திருந்தார். அவை எல்லாவற்றுக்கும் சுதந்திரவாளி அவர்தான் என்று அறிந்திருந்தார். ஆதலால் அவர் சாத்தானிடம், அப்பாலே போ சாத்தானே என்றார். ஏனெனில் தாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை அவர் அறிந்திருந்தார். இப்பொழுது இதை கவனியுங்கள். இந்த தீர்க்கதரிசி எசேக்கியேல் மேலிருந்த கர்த்தருடைய ஆவியானவர் இந்த ராஜாவிடம் பேசிக் கொண்டிருக்கவில்லை. ஆனால் அந்த ராஜாவிற்குள்ளிருந்த ஆவியிடம் பேசிக் கொண்டிருந்தான். இப்பொழுது இதை கவனியுங்கள். எப்படி சபையானது மனிதனுடைய ஸ்தாபனங்களை எடுத்துக்கொண்டதினால் தவறான பாதையில் சென்று விட்டது என்று நான் இன்று காலை வேத வசனங்களில் காண்பித்தது உங்களுக்கு நினைவில் இருக்கும். அதே காரியம்தான் இஸ்ரவேலானது தேவனை தன்னுடைய ராஜாவாக இராதபடி புறம்பாக்கி சவுலை ராஜாவாக கொண்டிருக்க விரும்பி பாதையை விட்டு அகன்றது. பிறகு அவர்களுடைய உண்மையான ராஜாவாகிய இயேசு வந்தபோது அவரை அவர்கள் அறியாதிருந்தனர். ஏனெனில் அவருடைய பிரசங்கமும் அவருடைய உபதேசமும் பூமிக்குரிய ராஜாக்களை விட மிகவும் வித்தியாசமாக காணப்பட்டு அவரை அவர்கள் அறியாமல் போனார்கள். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவராகிய சபையின் ராஜா அவர் இங்கிருக்கையில் மக்களை புதுப்பிக்கத்தக்கதாக அவர்களுக்கு புதிய பிறப்பை அளிப்பதற்காக அவர் சபைக்குள் வருகையில் அது இந்த ஸ்தாபனங்கள் மற்றும் அமைப்புகளை காட்டிலும் மிகவும் வித்தியாசமாக காணப்படுவதால் அவர்கள் ஆ அவர்கள் எனக்கு பரிசுத்த உருளையரை போன்று காணப்படுகின்றனர் என்கின்றனர். புரிகிறதா? அது உனக்கு எந்த விதமாக தென்படுகிறது என்றல்ல, அதை குறித்து தேவனுடைய வார்த்தை என்ன கூறுகின்றது என்பதுதான். பெந்தேகோஸ்தே நாளின் போது என்ன ஆயிற்று?
அது எந்த விதமாக தென்படுகிறது? மற்ற சமயங்களில் அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றபோது அது எந்த விதமாக தென்படுகிறது? ஸ்திரீகளும் புருஷரும் கன்னிமரியாள் மற்றும் அவர்கள் எல்லோரும் குடித்து வெறித்த மனிதனைப் போன்று தள்ளாடி பரியாச உதடுகளாலும் மற்றும் அந்நிய பாஷைகளாலும் கூச்சலிட்டு புரண்டு ஒரு பைத்தியக்கார கூட்டத்தைப் போன்று சத்தமிட்டுக் கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் தங்களுக்கு தாங்களே மரித்துக் கொண்டிருந்தனர். அப்போது பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளாக வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவர்கள் உலகத்தை தீப்பற்றிக் கொள்ள செய்தனர். இன்றைக்குள்ள தேவை என்னவெனில், தங்களுக்கு தாங்களே மரித்து தங்களுக்கு தாங்களே அழுகி போய் ஒவ்வொரு காரியத்தையும் பின்பாக சுட்டரித்து எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்கு சரணடைய செய்யும் மனிதனேயாகும். இப்பொழுது அந்த ராஜாவுக்குள் இருந்த பிசாசிடம் பரிசுத்த ஆவியானவர் பேசுவதை கவனியுங்கள். இந்த ராஜாவை கட்டுக்குள் வைத்திருந்த இவன் யார் என்பதை கவனியுங்கள். அங்கே கீழ்த்தரமான நிலையில் காணப்பட்ட மோசமான ஆடைகளை அணிந்திருந்த அந்த பெண்கள் கூட்டத்தை, அந்த பெண்ணை பற்றி என் மனைவி கூறினதை நான் இக்காலை கூறினது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? புரிகிறதா? அவர்கள் தங்களுடைய சரியான மனநிலையில் இல்லாமல் இருந்திருக்க வேண்டும். ஒரு மனநிலை சரியில்லாத ஒரு பெண்தான் அந்த விதமாக தன் நிர்வாணத்தை வெளிக்காட்டுவாள் என்று கூறினாள். நான் தேனே, அவள் ஒரு அமெரிக்கன், அவ்வளவேதான். இங்கே அது வாடிக்கையாய் நடக்கிற ஒன்றுதான். அவர்கள் அதை செய்வார்கள், ஏனென்றால் அது ஒரு வழக்கம் என்றேன். பாருங்கள், அவர்கள் தங்கள் கல்வி அறிவின்படி செயல்படுகின்றனர். ஆனால் உங்களுடைய அறிவாற்றல்கள், நீங்கள் உங்களுடைய சிந்தையின்படி செயல்படுவீர்களானால் நீங்கள் பிசாசினால் கட்டுப்படுத்தப்படுகிறீர்கள். பிசாசானவன் ஒரு மனிதனின் மூளையை எடுத்துக்கொண்டான். ஆனால் தேவனோ மனிதனின் இருதயத்தை எடுத்துக்கொள்ளுகிறார். நீங்கள் ஏதோ ஒன்றை காணும்படியாக பிசாசானவன் செய்கிறான். நீங்கள் பாருங்கள், அது சரிதான், அது சரிதான், யோசியுங்கள், அதை சிந்தித்து பாருங்கள் என்று கூறுகிறீர்கள். ஆனால் வேதாகமம் நம்முடைய யோசனைகளை புறம்பாக்கி நம்மால் காண முடியாதவைகளை விசுவாசத்தினாலே நாம் விசுவாசிக்கிறோம். தேவன் மனித இருதயத்தின் மீது வருகையில் அதைத்தான் அவர் செய்கின்றார். ஏதேன் தோட்டத்திலே பிசாசானவன் மனிதனுடைய மூளையை உபயோகித்தான். தேவனோ அவனுடைய இருதயத்தை தெரிந்து கொண்டார். அந்த மனித இருதயத்தில் தான் தேவன் வாசம் பண்ணுகிற தேவனுடைய சிங்காசனம் இருக்கின்றது. ஆகவே இப்பொழுது அது அறிவுபூர்வமாக நிச்சயமாக தேவனால் பிறந்த எந்த ஒரு மனிதனோ அல்லது பெண்ணோ தாங்கள் எந்த ராஜ்யத்திலிருந்து வந்துள்ளனரோ அந்த விதமாகவே நடந்து கொள்வார்கள். அல்லேலூயா. அது என்னை சத்தமிட செய்கிறது. ஏன்? ஏனெனில் நீங்கள் மரணத்திலிருந்து ஜீவனுக்குள் வந்திருப்பதனால் நீங்கள் பாவத்தை வெறுத்து நீங்கள் தேவனை நேசிக்கிறீர்கள். ஆதலால் நீங்கள் மரித்தாலும் அல்லது மரிக்காமல் இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் நிற்பீர்கள். அது தவறாயிருப்பதால் தவறை தவறு என்று கூறி அதை எதிர்த்து நிற்பீர்கள். தேவனுக்கு முன்பாக நீங்கள் உத்தமராய் நடப்பீர்கள். அது உங்களுடைய ஆவி உங்களுக்குள் இருக்கின்ற அந்த ஜீவனானது வேறொரு இடத்திலிருந்து வந்திருக்கிறது என்று காண்பிக்கின்றது.
அங்கே அது பரிசுத்தமாகவும் சுத்தமாகவும் கற்புடையதாகவும் கரைபடாததாகவும் இருக்கிறது. நீங்கள் தெய்வீக சுகமளித்தலா என்று கேட்கலாம். நிச்சயமாக தெய்வீக சுகமளிப்பவர் எங்கே இருக்கின்றாரோ அங்கிருந்துதான் என்னுடைய ஆவியும் வந்திருக்கிறது. தெய்வீக சுகமளித்தலின் தேசத்திலிருந்துதான் நாம் வந்துள்ளோம். ஆமேன். தேவன் இருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள் என்று கூறலாம். நிச்சயமாகவே இது தேவன் இருந்த இடத்திலிருந்துதான். நாம் ஆபிரகாம் ஈசாக்கை போல பரதேசிகளும் அந்நியர்களுமாயிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரின் நிழலாட்டம் அவர்கள் மேல் வந்தபோது அவர்கள் அந்த தேசத்தினூடாக சென்று தாங்கள் பரதேசிகளும் அந்நியர்களும் என்று அறிக்கை செய்தனர். தேவன் தாமே கட்டி உண்டாக்கின ஒரு நகரத்தை அவர்கள் தேடிக்கொண்டிருந்தனர். இப்பொழுதோ அது நமக்குள் ஜீவிக்கின்றது என்பதற்கான ஆதாரத்தை நாம் பெற்ற பிறகு எவ்வளவாக நாம் பரதேசிகளும் அந்நியர்களுமாய் இருந்து உலகத்தினூடாக நடந்து தீய காரியங்களில் இருந்து நம்முடைய தலைகளை திருப்ப வேண்டியவர்களாய் இருக்க வேண்டும். ஏனெனில் நாம் வேறொரு தேசத்தை சார்ந்தவர்கள், அப்பாற்பட்ட மக்கள். நிச்சயமாக இப்பொழுது நாம் எசேக்கியேல் இருபத்தெட்டு பன்னிரெண்டை வாசிக்கையில் இப்பொழுது இந்த உலகத்தின் பொல்லாத கட்டுப்பாடுகளை கவனியுங்கள். மனுபுத்திரனே, நீ தீரு ராஜாவை குறித்து புலம்பி அவனை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது. இப்பொழுது கவனியுங்கள், அந்த ராஜாவிற்குள்ளே இருந்த அந்த ஆவியிடம் அவர் பேசுகிறார். புரிகின்றதா? கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன். சாத்தான் பிரதான தூதர்களிலேயே மிகவும் எவ்வளவு அழகாக சாத்தான் காணப்படுவதை பார்த்தீர்களா? நீ ஏதேனில் தீருவின் ராஜா அந்த நேரத்தில் ஏதேனில் இருந்திருக்க மாட்டான் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். ஏனெனில் அது நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்ததாகும். புரிகிறதா? நீ ஏதேனில் இருந்தவன். அவர் பேசிக் கொண்டிருப்பது யாரிடம்? அந்த ராஜாவுக்குள்ளிருந்த சாத்தானிடம் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. சகோதரனே, நான் பக்தி பரவசம் அடைகிறேன். அப்பொழுது அப்படியானால் பரிசுத்த ஆவியின் நிரூபித்தலின் கீழ் கிரியை நடப்பிக்கப்படுகிற மக்களை தூஷித்து ஏளனம் செய்கிற மக்களை குறித்து என்ன? இப்படிப்பட்ட மக்களை அவர்கள் பரிகசிக்கும் போது அவர்கள் பரிசுத்த ஆவியை தூஷித்துக் கொண்டிருக்கிறபடியால் அது முற்றிலும் மன்னிக்கப்பட முடியாததாயிருக்கிறது. நீங்கள் அந்த மனிதனை குறித்து பேசவில்லை. அந்த மனிதனுக்குள் அசைவாடிக் கொண்டிருக்கும் ஆவியானவரிடம்தான் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நாம் ஒருவருக்கொருவர் கனம் பண்ணி, ஒருவரை ஒருவர் நேசித்து, ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லி, ஒருவரை ஒருவர் குறித்து நன்மையானதையே பேச வேண்டும். இதைத்தான் நாம் செய்ய வேண்டும். இப்பொழுது இதை கவனியுங்கள். சரி, நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன், நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன். பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தனங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேள வாத்தியங்களும் உன் நாதசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்தது. இதோ லூசிபர். ஒரு காலத்தில் அவன் ஏதேனில் வாசம் செய்தான். இப்பொழுது இன்னும் ஒரு நிமிடத்தில் நாம் அந்த கேள்வியை பார்க்கப் போகிறோம். ஏதேனில் லூசிபர், ஏனெனில் மிகவும் கவனமாய் கையாள வேண்டிய சர்ப்பத்தின் வித்தை குறித்ததானது இங்கே எங்கேயோ உள்ளது. நான் அதை கடைசியில் பார்க்கலாம் என்று நான் எண்ணியிருந்தேன். ஆனால் அவன் பிசாசானவன் வானத்திலிருந்து உதைத்து வெளியே தள்ளப்பட்டான்.
அவன் எந்த நோக்கத்திற்காக பரலோகத்தில் இருக்க முயற்சித்தானோ அந்த நோக்கத்தை அவன் பூமியின் மீது வந்த பிறகு அதை நிறைவேற்றிக் கொள்ள அவன் தன்னால் இயன்ற அளவிற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறான். அவன் ராஜாக்களிடமும் அதிபதிகளிடமும் செல்கிறான். அவன் அவர்களை அடைந்தவுடன் பிறகு நேராக சபைக்கு வந்து மக்களை அல்லது பிரசங்கியை அடைகிறான். அப்பொழுது பிரசங்கியிடமிருந்து அவன் நேராக சபையார் மத்தியில் சென்று அந்த சபையாரை அந்த அதே பாதிப்புக்குள் கொண்டு வருகிறான். அந்த அதே பிசாசானவன் அதே காரியங்களை செய்கிறான். உனக்கு தெரியுமா, நீ ஒரு பிரஸ்பிட்டேரியன், நீ ஒரு பரிசுத்த உருளையனாக இருக்க முடியாது. நீ இதுவாக அதுவாக அல்லது மற்றவனாக இருக்கிறாய். அவர்கள் மத்தியிலே இருந்து கொண்டு உன்னை நீயே ஏன் அவமானப்படுத்திக் கொள்ள வேண்டும்? ஏன் அந்த தெருவில் இருக்கின்ற அந்த பழைய கூடாரங்களில் அல்லது சபைகளில் உட்காருவதை விட சிறந்தது உனக்கு தெரியுமே? ஏன் அந்த மக்களுக்கு மனநிலை பாதித்து பித்து பிடித்திருக்கிறது? இல்லை, இவர்கள் அவ்விதம் இல்லை, இல்லை, அவர்கள் அவ்விதமாக இல்லை. அவர்கள் தங்கள் இருதயத்தின்படியே உள்ளனர், அவ்வளவுதான். அவர்கள் தங்களுடைய மனநிலையில் பாதிக்கப்படவில்லை. அவர்கள் தங்கள் இருதயத்தின்படியே ஆட்கொள்ளப்பட்டுள்ளனர். தேவன் அவர்களுடைய இருதயத்தில் வாசம் செய்கிறார். ஆதலால் அவர்கள் அவருக்கு சொந்தமான ஜனம், ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்துகிறவர்கள். அதை உணர்ந்தாலும் அல்லது இல்லை என்றாலும் அவர்கள் தங்கள் உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகின்றனர். அந்த பாடலை எழுதினவன் சில சமயங்களில் அவரை நான் காண்பதில்லை என்றும் நான் அவரை நம்புகிறேன் மற்றும் அவரை துதிக்கிறேன் என்றான். பாருங்கள், நான் சபைக்கு செல்வேன், அது எனக்கு பிடித்திருப்பதாக நான் உணர்ந்தால் நான் கர்த்தரை துதிப்பேன் என்று கூறலாம். பாருங்கள், இப்பொழுது ஒரு ஆசாரியன் பலியை செலுத்தவிருக்கிறான். நீங்கள் சபையார் ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்துகிற தேவனுடைய பிரதான ஆசாரியர்கள் ஆவர். அதுதான் உங்கள் உதடுகளின் கனிகளாகிய தேவனுக்கான ஸ்தோத்திரங்கள். நீங்கள் சென்று, சரி, எனக்கு அது பிடிப்பதாக நான் உணர்ந்தால் நான் சென்று யாருக்காவது சாட்சி சொல்லுவேன் என்று கூறலாம். பாருங்கள், எப்படியாயினும் அதை செய்யுங்கள். நீ ஒரு பிரதான ஆசாரியனாய் இருந்தால் சகோதரனே, நீ அதை செய்ய வேண்டுமா அல்லது வேண்டாமா என்று உணர்ந்தாலும் சரி, அது உன்னுடைய இருதயத்தில் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. நீ சென்று எப்படியாயினும் அதை செய். ஏனெனில் நீ ஒரு பலியை செலுத்த வேண்டியவனாக இருக்கிறாய். செய்வதற்கு கடினமான ஒன்றுதான், எப்படியாயினும் அதை செய். ஏனெனில் தேவன் இந்த இருதயத்தில் வாசம் செய்வதால் நீங்கள் ஒரு ஆவிக்குரிய ஆசாரியத்துவம் உடையவர்கள், தேவனுக்கு ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கும் ராஜரீக மக்கள். இப்பொழுது நீங்கள் சாத்தானை சார்ந்தவர்களாய் இருந்தால் அந்த மக்களை விட சிறிது சிறந்தவர்கள் நீங்கள்தான் என எண்ணுவீர்கள். இப்பொழுது எது சரியென நீங்கள் எப்படி அறிந்து கொள்ளப் போகிறீர்கள்? வேத வாக்கியங்களின்படி அதை எடுங்கள். ஒரு மனிதன் தேவனால் பிறந்தவனாக இருப்பானானால் எழுதப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய வார்த்தையையும் அவன் விசுவாசிக்கிறான். இன்றைக்கு அவர் மகத்தானவராக இருப்பது போல என்றென்றும் அவர் இருப்பார் என்றும், அவர் மாறாதவர் என்றும், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்றும் அவன் கூறுகிறான். அவன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருந்தால் பெந்தேகோஸ்தே நாளில் அவர் அளித்த அதே பரிசுத்த ஆவியை அவன் பெற்றிருக்கிறான். அதே விதமாக அது அவனை கிரியை நடப்பிக்க செய்து அதே காரியங்களை அவன் செய்யும்படிக்கு செய்யும். அவன் தேவனுடைய ஆவியினால் பிறந்திருப்பானானால் மார்க் பதினாறில் இயேசு விசுவாசிக்கிறவர்களை இந்த அடையாளங்கள் பின்தொடரும் என்று கூறினார். அது உண்மை.
ஆகவே அவன் நான் ஒரு விசுவாசி என்று கூறி அந்த அடையாளங்கள் அவனை பின்தொடரவில்லை எனில் அவன் ஒரு பாவனை விசுவாசியாக இருக்கிறான், ஒரு விசுவாசி அல்ல. மூன்று வகையான மக்கள் உள்ளனர். ஒன்று விசுவாசி, ஒன்று பாவனை விசுவாசி மற்றும் ஒரு அவிசுவாசி. இந்த மூன்று வகையினர் மட்டுமே உள்ளனர். அநேக பாவனை விசுவாசிகள் உள்ளனர், அநேக உண்மையான விசுவாசிகள் இருக்கின்றனர், அநேக அவிசுவாசிகளும் இருக்கின்றனர். ஆனால் நீ ஒரு உண்மையான விசுவாசியா இருப்பாயானால் இயேசு விசுவாசிக்கிறவர்களை இந்த அடையாளங்கள் பின்தொடரும். என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்கள் மேல் அவர்கள் காலை எடுத்து வைக்க நேரிட்டாலும் சகோதரன் இவான்ஸ் அது அவர்களுக்கு தீங்கு செய்யாது. அவர்கள் வியாதியஸ்தர் மேல் தங்கள் கைகளை வைப்பார்களானால் அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்று கூறினார். ஓ, தேவனுடைய வார்த்தை அவ்வளவு உண்மையானது. அதிலிருந்து எதையும் எடுத்து போட நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. இந்த வார்த்தையோடு எதையாகிலும் எடுத்து போட்டால் அல்லது கூட்டினால் அவனுடையது ஜீவ புஸ்தகத்திலிருந்து எடுத்து போடப்படும். தேவன் மிகவும் பரிபூர்ணம் உள்ளவர். ஆதலால் ஒவ்வொரு வார்த்தையும் பரிபூர்ணமாயிருந்து ஒவ்வொரு வார்த்தையும் தேவனுடைய ஒவ்வொரு கட்டளையும் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரை அதே விதமாக இருக்க வேண்டும். இப்பொழுது நீங்களோ அதை குறித்து இங்கே ஏதாவது ஒன்றை கூறி இங்கே சிறிது திரித்து விடுகிறீர்கள். ஒரு நாள் நான் சகோதரன் சார்லி மற்றும் சகோதரன் உட் அவர்களுடன் ஒரு மரத்தின் கீழ் உட்கார்ந்திருந்தேன். நாங்கள் கென்டக்கியில் வேட்டையாடி கொண்டிருந்தோம். நாங்கள் ஒரு துப்பாக்கியுடன் வேட்டையாடினோம். நான் சகோதரன் சார்லி மற்றும் சகோதரன் உட் அக்காலை தங்களுடைய துப்பாக்கியில் குறிவைத்து சுடுதலை சரிபார்த்தனர். சுமார் ஐம்பது கஜம் தூரத்தில் அந்த பெரிய இடம் அணிலை போன்று பெரிய இடத்தில் ஒரு லக்கை சுட்டுக் கொண்டிருந்தனர். அவர்கள் அது சரி என்று கூறினர். நான் அங்கு சென்றேன். நான் ஐம்பது கஜ தூரத்தில் சுட்டு பார்த்துக் கொண்டிருந்தேன். நான் அணிலின் கண்ணை சரியாக சுடாமல் அதன் கன்னத்தில் சுட்டுவிட்டேன். நான் அது சரியல்ல, என் துப்பாக்கி பழுதடைந்தது என்றேன். அதன் பின்னர் நான் நாள் முழுவதும் வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தேன். அடுத்த மாலையில் நான் சீக்கிரமாக சென்றேன். அநேக குண்டுகளை சுட்டு பார்த்தேன். நான் வலது பக்கம் அரை அங்கலத்திற்கு சிறிது நான் சுட்டேன். ஏன்? அது அந்த அணிலின் தலையில் எப்படியும் சுட்டுவிடும். ஆகவே சார்லி மற்றும் அவர்களும் அடுத்த நாள் காலை அங்கிருந்தனர். துப்பாக்கிகள் சுட்டுக் கொண்டிருந்தன, அணில்களை சுட்டுக் கொண்டிருந்தனர். நானோ ஒரு மரத்தின் பின்னாக உட்கார்ந்து கைகளை பிசைந்து, ஓ, என் துப்பாக்கிக்கு என்ன ஆயிற்று என்று கூறிக்கொண்டிருந்தேன். நான் என்னை குறித்தே மிகவும் வெட்கமடைந்து நான் முழங்காற்படியிட்டு, நான் தேவனாகிய கர்த்தாவே, எனக்கு என்ன ஆனது என்று எனக்கு தெரியவில்லை. நீர் ஏன் இவ்வாறாக சற்று கவலைப்படும்படிக்கு விட்டுவிட்டீர்? நான் ஏன் இவ்வாறு இருக்க வேண்டும்? அங்கே அந்த நபர்கள் அணில்களை சுட்டுக் கொண்டிருக்கின்றனரே, தங்களால் முடிந்தவரை வேட்டையாடி கொண்டிருக்கின்றனரே. அவர்கள் ஏற்கனவே அநேக ஒரு கூட்ட அணில்களை வேட்டையாடி விட்டனர். ஆனால் நானோ இங்கே ஒரு மரத்தின் பின்னால் உட்கார்ந்து கொண்டு என் கையை பிசைந்து கொண்டு என்னுடைய துப்பாக்கி ஐம்பது கை தூரத்திற்கு கூட குறிதவறி கொண்டிருக்கிறதே என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அங்கே ஒரு வெட்டப்பட்ட மரத்துண்டு அருகே உட்கார்ந்து நான் அழுதேன். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் வந்தார். ஒரு சத்தத்தில் அல்ல, ஆனால் வெளிப்பாட்டில் வந்து, ஒரு நோக்கத்திற்காகவே நான் உன்னை அந்த விதமாக உண்டாக்கினேன் என்றார். ஏன்?
வேதாகமம் இங்கே ஒன்றை கூறும்போது சபையானது பரிசுத்தாவி அங்கே இருக்கின்ற அந்த குழுவிற்கு மாத்திரம்தான் என்பது போன்று கூறினால் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. சபை அவ்விதமாக கூறுகிறது. வேதமோ விரும்புகிறவன் எவனவனோ என்று கூறுகிறது. அந்த லக்கை எட்ட வைக்க என்னால் முடியாது. கர்த்தர் பேரில் மாத்திரம் விசுவாசம் வையுங்கள், அப்போது உங்களுக்கு நித்திய பாதுகாப்பு கிடைத்துவிடும் என்கிற கால்வினிச போதகத்தையும் மற்றும் ஆர்மீனியர்களின் கொள்கையோ, நான் அதை தொடாமலும் கையாளாமலும் சுவைக்காமலும் இருப்பேனானால் அதை செய்ய எனக்கு விருப்பம், ஆனால் அதை என்னால் செய்ய முடியாது என்பதே ஆகும். ஆர்மீனிய கொள்கை கால்வீனிய கொள்கையை விட மிகவும் அகன்றுள்ளது. ஆனால் இரண்டுமே தவறானதாகும். நான் எங்கே என்று பார்க்க வேண்டும். அவர்கள் இருவருமே வேத வசனங்களை கொண்டுள்ளனர். ஆனால் அது லக்கை எட்டும் வகையில் சரியாக அமைந்திருக்க வேண்டும். இப்பொழுது இந்த வேதாகமத்தில் தேவன் ஒரு காரியத்தை கூறியிருப்பார் எனில் அது சரியாக லக்கை அடிக்கத்தான் வேண்டும். அது வேதாகமத்தில் உள்ள ஒவ்வொரு வளையமும் சரியாக அந்த லக்கு மையத்தை வந்தடைய வேண்டும். அது அப்படித்தான் லக்கை அடைய வேண்டும். ஏனெனில் அது தேவனுடைய வார்த்தையாகும். அவர் முடிவற்றவர். ஆதலால் அவர் வார்த்தை மாற முடியாது. ஆமேன். எனக்கு அது பிடிக்கும். ஏனெனில் அது தேவனுடைய நித்திய வார்த்தை என்று பரிபூர்ணமாக திருப்தி அடைந்து உன்னால் இளைப்பாற முடியும். ஆதலால் தேவனுடைய வார்த்தை என்ன கூறுகிறது என்று பார்க்கத்தக்கதாக நான் அதை பல்வேறு வேத வாக்கியங்களை கொண்டு ஆராய முயற்சிப்பேன். சரி, தேவனாலும் பிரதான தூதனாகிய மிகாவேலாலும் சாத்தான் வானத்திலிருந்து வெளியே பிடித்து தள்ளப்பட்டான். அவன் பூமிக்கு தள்ளப்பட்டான். அவன் பூமிக்கு வந்து சர்ப்பத்திற்குள்ளாக புகுந்து கொண்டு ஏவாளை வஞ்சித்து பிறகு மனிதனுக்குள்ளாக பெண்களுக்குள்ளாக புகுந்து துவக்கத்தில் அவன் ஆரம்பித்த அதே காரியத்தை காலங்களினூடாக செய்து வந்தான். ஒரு மகத்தான பெரிய ராஜ்யம், மற்றவனை காட்டிலும் அழகான ஒன்று, எல்லாவற்றின் மேலும் ஆளுநராக, எல்லாம் அறிந்தவனாக இருத்தல். எங்கள் ஸ்தாபனம்தான் மிகப்பெரியது, அது மற்ற எல்லாரையும் விட உயர்ந்த செல்வாக்கு மிக்கதாகும். நீங்களோ ஏன் எங்கள் ஸ்தாபனத்தில் அநேக நூற்றுக்கணக்கான பிரசங்கிகள் இருக்கின்றனர். அங்கே நகரத்திலே மிகப்பெரிய சபைகள் எங்களுக்கு உண்டு என்று அவர்கள் கூறுவதை கேட்டுள்ளீர்கள். அது எனக்கு சா இத் தா இன் என்றுதான் எழுத்து கூட்டி சொல்கிறது. அது சரி. என்னை பொறுத்தவரை அது எனக்கு பிசாசுதான். ஒரு மனிதன் பிரிந்து ஸ்தாபித்துக் கொண்டு சகோதரத்துவத்தை உடைத்து இந்த சிறிய சபையுடன் ஈடுபடுவதற்கு ஒன்றும் கிடையாது என்று கூறுகையில், நான் இதுவரையில் கண்ட கீழ்த்தரமான ஒரு நபரானாலும், அல்லது நான் இதுவரையில் கண்ட மிகவும் பாவத்திலுள்ள எந்த ஒரு நபரானாலும், நான் கண்ட மிகவும் தாழ்த்தப்பட்ட ஒரு பெண்ணானாலும், அல்லது மிகவும் தாழ்த்தப்பட்ட ஒரு மனிதனானாலும், நான் அவனிடம் சென்று என் கரங்களை அவன் தோள் மீது போட்டு என்னால் கூடிய மட்டும் அது நின்று அவனை வெளியே கொண்டு வருவேன். ஒரு கூட்டம் பரிசுத்த உருளையர்களை, அல்லது நீங்கள் அவர்களை எப்படியெல்லாம் அழைக்கிறீர்களோ, ஆடிக்கொண்டு சத்தமிட்டுக் கொண்டு கூச்சலிட்டுக் கொண்டு, அல்லது அவர்கள் எப்போதுமே என்னவோ செய்யலாம், ஆனாலும் நான் அவர்களுடன் அங்கே தேவனை மகிமைப்படுத்தும்படி ஆடி குதித்து கூச்சலிடுவேன். அது முற்றிலும் உண்மை. அவன் கருப்பு, மஞ்சள், பழுப்பு, வெள்ளை நிறத்தவனாய் இருந்தாலும் அல்லது அவன் என்னவாய் இருந்தாலும் சரி. ஆமையா, பரிசுத்த ஆவியானவர் ஒரே சீரான நிலையில் வருகின்றார். அங்கேதான் நீ தேவனுடைய தேவையை பூர்த்தி செய்கின்றாய். நீ அதை பெறுவாயானால் நீ தேவனுடைய சீரான சமநிலையில் வருகின்றாய் மற்றும் அதை குறித்த உன்னுடைய சொந்த எண்ணங்களின்படி அல்ல. சாத்தான் அதை முதல் தரமான இலக்கிய நயம் வாய்ந்த ஏதோ மகத்தான ஒன்றாக, ஏதோ பெரிய ஒன்றாக, அறிவுபூர்வமானதாக்க முயல்கிறான். அந்த விதமான சிந்தனையை நீங்கள் வெளியே எறிந்து அதை குறித்து வார்த்தை என்ன கூறுகிறதோ அதை மாத்திரம் விசுவாசியுங்கள். ஆமேன்.